போற்றித் திருஅகவல். யானை முதலா எறும்பு ஈறாய ஊனமில் யோனியின் உள்வினை பிழைத்தும் மானுடப் பிறப்பினுள் மாதா உதரத்து ஈனமில் கிருமிச் செருவினில் பிழைத்தும் ஒருமதி தான்றியின் இருமையில் பிழைத்தும் இருமதி விளைவின் ஒருமையில் பிழைத்தும் மும்மதி தன்னுள் அம்மதம் பிழைத்தும் ஈரிரு திங்களில் பேரிருள் பிழைத்தும் அஞ்சு திங்களில் முஞ்சுதல் பிழைத்தும் ஆறு திங்களில் ஊரலர் பிழைத்தும் ஏழு திங்களில் தாழ்புவி பிழைத்தும் எட்டு திங்களில் கட்டமும் பிழைத்தும் ஒன்பதில் வருதரு துன்பமும் பிழைத்தும் தக்க தசமதி தாயொடுதான் படும் துக்க சாகரத் துயரிடை பிழைத்தும் ஆண்டுகள் தோறும் அடைந்த அக்காலை. பெரிய கடல் சூழ்ந்த உலகில் வாழ்கின்ற யானை முதல் எறும்பு ஈறாக உள்ள பெரியனவும் சிறியனவும் ஆகிய வடிவமுடைய உயிரினங்கள் அனைத்தும் யாதொரு குறைவும் இல்லாத யோனி என்னும் கருப்பைகளில் தாம் செய்த வினைகளுக்கு ஏற்ப போராடி வெற்றி பெற்று பின்னர் வாழ்த்தி வணங்குவதற்கு எளியவனாய் மானிடப் பிறப்பு எய்துகின்றன. உயிர்கள் மானுடப் பிறப்பு எய்துவதற்கு தம் தாயின் வயிற்றில் பத்து மாதங்கள் தங்கி வளர்கின்றன. அங்கனம் தங்குவதற்கு முன்னர் பெண்ணின் கருப்பையில் உள்ள முட்டைகள் பலவற்றுள் ஒன்றுடன் ஆணின் விந்தில் உள்ள உயிரணுக்கள் பலவற்றுள் வினைப்பயனுக்கு ஏற்ப யாதேனும் ஒன்று மட்டும் புகுந்து கலந்து கருவாகி சிறிது சிறிதாக வளர்ச்சி அடைகின்றது. அங்கு முதல் மாதத்தில் தான்றிக்காயின் அளவு வளர்ச்சியுற்று இரண்டாம் மாதத்தில் தன்னளவில் வலுப்பெற்று நின்று மூன்றாம் மாதத்தில் தான் தங்கியுள்ள தாயின் கருப்பையினுள் சுரக்கும் கொழுப்பு நீர் பெருக்கில் அழியாமல் பிழைத்தும் நான்காம் மாதத்தில் தன்னை சூழ்ந்துள்ள இருள் பிழம்பின் தாக்கத்தினின்றும் தப்பி பிழைத்தும் ஐந்தாம் திங்களில் கருக்கலைதல் வாய்ப்புகளினால் உண்டாகும் கேடுகளினின்று பிழைத்தும் ஆறாம் திங்களில் கருப்பத்தில் உள்ள பிண்டத்தில் உடல் உறுப்புகள் தோன்றுவதால் உண்டாகும் அசைவுகளினின்றும் பிழைத்தும் ஏழாம் திங்களில் கருப்பத்தின் வாய்வழி திரும்பும் முயற்சியில் தாய்க்கு உண்டாகும் அச்சத்தின் தாக்கத்தினின்றும் பிழைத்தும் எட்டாம் ஒன்பதாம் திங்களில் தோன்றும் பலவகை துன்பங்களிலிருந்து தப்பி பிழைத்தும் பத்தாம் திங்களில் தாயும் தானுமாக மிக பெருந்துன்பங்களை அனுபவித்து தாய் சேயை பெற்றெடுக்கின்றாள். அவள் பின்னர் தாய் ஆகிறாள். பூமியில் பிறந்த சிசு நாட்கள், மாதங்கள், ஆண்டுகள் என காலம் கழிய உடலும் உயிரும் அகப்புற உறுப்புகளும் வளரப்பெற்று வாழ்கின்ற நாளில்.